ஒற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பளமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிக்கப் பெருமான் தன்னருளாலும் இருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறைமுற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் ஏற்பாட்டில் பாடல் பெற்ற தலமாகிய திரிகோணமலையில் இன்று சிவராத்திரி வழிபாட்டில் கலந்து சிறப்பிக்க திருவருள் கூட்டி வைத்திருக்கின்றது அதிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய கணகை திரளே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி கண்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையைக் கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையைப் பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்